பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு புதுசாக அப்டேட் வந்திருக்கு. Standard out of advertiser for opportunities to earn more அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக revenue வரப்போகுது. அதனால தான் இந்த அப்டேட் வந்து நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெல்லை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல இங்கே பாருங்கள், டுடே இன்னைக்கு வந்திருக்கும். இன்னைக்கு வரலன்னா ஸோ ரெண்டு ஒரு நாளில் கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை டீப்பாக நம்ம பார்க்கலாம். இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா யூடியூப் சப்போர்ட் பேஜுக்கு போகும். அதில் பார்த்தீங்கன்னா டீப்பாக ஃபுல்லாக வெளில எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. Manage channel highlight sharing with third party advertiser brands and platforms அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அதிகமாக மணி வரப்போகுது. ஸோ என்னென்ன ரீசனால் பார்த்தீங்கன்னா என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சேனலுக்கு எத்தனை பேர் வியூஸ் பண்ணுறாங்க, அதாவது வருகை தராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எங்கெங்கே இருந்தெல்லாம் வராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன கண்டென்ட்டு உங்கள் சேனலில் ஒரு பத்து விதமான கண்டென்ட்டை நீங்கள் போடுவீங்க, அந்த அதில் எது அதிகமாக வியூஸ் போகுது அதை பற்றி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இது எல்லாமே பிராண்டுக்கு, அதாவது நமக்கு விளம்பரங்கள் தராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இது நீங்கள் ஆன் பண்ணி வச்சா மட்டுமே ஷேர் ஆகும், இல்லைனா ஷேர் ஆகாது. ஸோ இது வந்து யூடியூப் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக தான் வந்து ஷேர் பண்ணுவாங்க, வேறு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுற மாதிரி யூடியூப்பே பார்த்தீங்கன்னா சில கம்பெனிஸ்க்கு பிராண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு விளம்பர கம்பெனிக்கு ஷேர் பண்ணும்போது உங்கள் சேனலை அவங்க டிசைட் பண்ணுவாங்க, இந்த சேனலில் எவ்வளோ வியூஸ் போகுது, எவ்வளோ ஆடியன்ஸ் இருக்குது, இந்த சேனலில் வந்து என்ன விளம்பரம் கொடுத்தா நல்லது அப்படின்ட்டு அவங்க டிசைட் பண்ணி அதிகமாக விளம்பரங்கள் கொடுப்பாங்க. ஸோ அதிகமாக விளம்பரங்கள் வரும்போது revenue அதிகமாக ஜென்ரேட் ஆகும். ஸோ இந்த விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸு, அட்வர்டைசர், அப்ளிகேட் பிளாட்ஃபார்ம் இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இது ஒரு நல்ல விஷயந்தான், நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க, ரொம்ப நிறையவே இன்கம் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன், ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகவே ஆகாது. நீங்கள் விருப்பப்பட்டால் ஆன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போது இது எங்கே போயிட்டு ஆன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக வெளியே வந்துட்டு நீங்கள் உங்களுடைய க்ரோம் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? க்ரோம் பேஜை ஓப்பன் பண்ணிக்கிட்டு யூடியூப் ஆடியோ லைப்ரரின்னு போட்டுக்கிட்டு ஆடியோ லைப்ரரின்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செட்டிங் இங்கே கீழே இருக்க பாருங்க, இதை நீங்கள் டச் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சேனல்னு இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு செட்டிங், இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சேனல் இன்சைட் ஷேரிங் அப்படின்னு இருக்கும். இங்கே ஒரு டிக் இருக்கும், நீங்கள் இதை டிக் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் இந்த இடத்துல சேவ் கொடுத்துருங்க. ஸோ ரொம்ப ஈஸி தான், இதை ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். யூடியூப்பை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா Kanitamiltech என்னுடைய சேனல் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் பிளேலிஸ்ட் பிளேலிஸ்ட்டில் நேற்று ஒரு வீடியோ போட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வயலேஷனும் இல்லை, அதாவது எந்த ஒரு ரூல்ஸும் அவங்க மீறலை, இருந்தாலுமே அவங்களுக்கு பணம் வரலை மானிட்டைசேஷன் ஆகியும். ஸோ அது எதனால் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து புதுசாக வந்திருப்பீங்க, இல்லைனா வந்து மானிட்டைசேஷன் கூட நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஸோ ரெண்டு பேர் யாராக இருந்தாலும் சரி, இந்த மிஸ்டேக் பண்ணால் உங்களுக்கு பணமே வராது. நீங்கள் எந்த ரூலையும் பிரேக் பண்ணலைனாலும் உங்களுக்கு பணம் வராது. ஸோ இது போல் பல்வேறு விஷயங்கள் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி நிறைய அப்டேட் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் அப்டேட், ரொம்ப நல்ல அப்டேட்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். யூடியூப் நீங்கள் ரன் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய விஷயங்கள், நிறைய பாலிசி மாறிடுச்சு. ஸோ ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு பிக்கஸ்ட் பாலிசி வந்தது, அதை பற்றியெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் முக்கியமாக எந்த வேல்யூஷனும் மீறவில்லை, மானிடைசேஷன் ஆகியும் பணம் வரவில்லை, இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் சேனல் சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து ப இருபத்தி ரெண்டாம் தேதி லைவ் பற்றி ஒரு பிக்கஸ்ட் அப்டேட் வரப்போகுதுங்க. நான் அதுக்கடுத்து வீடியோவில் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?